Hi hello everyone. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, நீங்க வந்து மாதங்கேஸ்வரியை பத்தி கேட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜராஜேஸ்வரியோட லெஃப்ட் ஹேண்ட் அவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு அவங்களோட யார் யார் இருப்பாங்க, உங்களுக்கு வந்து வாராகி இருப்பாங்க, ராஜராஜேஸ்வரியோட வந்துட்டு மந்திரினி இருப்பாங்க. மந்திரினிங்கிறது யாரு? ராஜ மாதங்கி தான். இந்த மாதங்கேஸ்வரி ரூபத்தை பத்தி பார்க்க போறோம். அவங்க தசமகா வித்யால ஒண்ணு. இவங்களோட பலன் என்ன, இவங்களோட வழிபாட்டுல உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க மதுரை மீனாட்சி இருக்காங்க பாத்தீங்களா, அது வந்துட்டு ராஜ மாதங்கியோட அவதாரம் தான் வந்து மதுரை மீனாட்சி. அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா மதுரை மீனாட்சி பிடிக்கிறவங்க வந்து இந்த சாதனா வந்து எடுக்கலாம். ஸோ மதுரையில இருக்கிறவங்க, மதுரை மீனாட்சியோட வழிபாட்டுல இருக்கிறவங்க வந்து ராஜமாதங்கி எடுத்தாங்கன்னா அவங்க வந்து மதுரை மீனாட்சியோட அருள் மட்டும் கிடையாது, அவங்களோட மூல ரூபமான ராஜமாதங்கியோட அருளும் சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்துல ராஜராஜேஸ்வரியோட அருளும் உங்களுக்கு கிடைக்கும். Let's go. நீங்க ராஜமாதங்கியோட வழிபாடு இல்லாம நீங்க எந்த சித்தியும் அடைய முடியாது. நீங்க மந்திர சாஸ்திரத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா மந்திரினின்னு சொல்லுவாங்க. மந்திரினிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அதான் வந்து மந்திரத்துக்கு அதிபதினு அர்த்தம். இந்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லா மந்திரத்துக்கும் அதிபதி யாருன்னா வந்து ராஜமாதங்கி தான். ஏன்னா வந்து உங்களுக்கு அவதான் வந்து வாக்வாதினிம்பாங்க. வாக்வாதினா என்ன, உங்களுக்கு வாக்குல நிக்கக்கூடிய சக்திம்பாங்க. அப்ப வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜமாதங்கியோட வழிபாடு இருக்கக்கூடியவங்க தான் வந்து உங்களுக்கு வந்து மந்திரத்துல வந்து சிறந்து வர முடியும். இப்ப இன்னைக்கு நான் வந்துட்டு மந்திரம் இந்த அளவுக்கு எனக்கு வந்துட்டு ஓரளவுக்கு நாலேஜ் இருக்குன்னா என்னோட இந்த ஓரளவுக்கு நாலேஜுமே வந்துட்டு அதை வந்து ராஜமாதங்கிக்கு தான் நம்ம கிரெடிட் கொடுக்கணும். அப்ப ராஜமாதங்கியோட அருள் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நிறைய நாலேஜ் இருக்கும், அவங்களோட சொல்லுக்கு வந்து ஒரு பவர் இருக்கும், பேச்சு திறன் ஆற்றல் இருக்கும், உங்களுக்கு ஒரு வசியம் இருக்கும். இது எல்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும்போது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் வாழ்க்கையில. அதாவது பேச தெரிஞ்சவன் பொழைச்சுக்குவா அப்படின்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுக்கான சாட்சி ராஜமாதங்கி தான். பேச தெரிஞ்சவன் பொழைச்சுக்குவாங்கிற மாதிரி அந்த ராஜமாதங்கி இருக்கும்போது உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து எக்ஸப்ஷனலா இருக்கும். அப்போ ராஜமாதங்கியோட அருளை பெறறதுக்கு பின்னாடி நீங்க வந்துட்டு ராஜமாதங்கிக்கு பல ரூபங்கள் இருக்கு. எடுத்துக்கிட்டீங்கன்னா கர்ண மாதங்கின்னு ஒரு ரூபம் இருக்கு, லகு சியாமலான்னு ஒரு ரூபம் இருக்கு, வஷ்ய சியாமலா அதாவது வந்து வஷ்ய மாதங்கிம்பாங்க, சுக்க சியாமலாம்பாங்க, இல்ல சுக்க சுமுக மாதங்கி அப்படிம்பாங்க. அப்புறம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உச்சிஷ்ட சாண்டாலினிம்பாங்க, அப்புறம் ராஜ மாதங்கின்னு இருக்கு. இந்த மாதிரி வந்துட்டு வாக்வாதினின்னு ஒரு ரூபம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு பல டைமென்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்பது ரூபங்கள் இருக்கு. நான் ரெண்டு ரூபத்தை எக்ஸ்க்ளூட் பண்ணிட்டேன். பட் அந்த ஒன்பது ரூபங்கள் இருக்கு மொத்தம் எடுத்துக்கிட்டீங்கன்னா. இந்த ஒன்பது ரூபங்களும் ஒன்பது தன்மைகளை கொண்டதும். இந்த ஒன்பது விஷயங்கள் வந்து ஒன்பது வாழ்க்கை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒன்பது டைமென்ஷன்ஸை வந்து குறிக்கும். ஒரு டைமென்ஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாக்வாதினி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ராஜமாதங்கியோட ஒரு ரூபம். அவங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து உங்க வாக்குக்கான தெய்வம். அவங்க தான் வந்து சரஸ்வதியோட வடிவம். எடுத்துக்கிட்டோம்னா வந்து சரஸ்வதி தான் வந்து நாக்குக்கு வந்து குடியிருப்பாங்கப்பாங்களே, வாக்தேவி அப்படிம்பாங்களே, அந்த அஷ்ட வாக்தேவிகளுக்கு வந்து அதிபதி தான் இந்த வாக்வாதினி. அவங்க தான் வந்து சரஸ்வதியோட ரூபம். அப்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து சரஸ்வதி ஒரு மாதங்கியோட ஒரு ராஜ மாதங்கியோட ஒரு அவதாரம் தான். அப்படி பாத்தீங்கன்னா பல இப்ப மீனாட்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜ மாதங்கியோட ஒரு அவதாரம். அவங்க இருந்தது வஷ்ய சக்தி, வஷ்ய மா மாதங்கியோட ஒரு ரூபம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு மாதங்கியோட அவதாரங்களுக்கும் ஒரு ஒரு சக்தி இருக்கு.
இப்ப நீங்க இதுல புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த மாதங்கேஸ்வரியோட ஜபத்தை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? அறுபத்தி நாலு கலைகள். கலைத்துறையில் இருக்கிறவங்க ஷைன் ஆகலாம். நீங்க கலைத்துறையில் இருக்கிறீங்களா? கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஈர்ப்பு சக்தி வேணும். பாத்திருக்கீங்களா? நீங்க ஹீரோவை பார்க்கும்போது உங்களை அறியாம ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த ஈர்ப்பு உங்களால் டிஸ்கிரைப் பண்ண முடியுமா? அந்த ஈர்ப்புக்கான காரணம் ராஜமாதங்கி தான். ராஜமாதங்கியோட அருள் மறைமுகமாகவோ நேரடியா இருக்கிறவங்க தான் கலைத்துறையில சாதிக்க முடியும். ராஜமாதங்கியோட அருள் இல்லாம நீங்க கலைத்துறையில சாதிக்க முடியாது. அவங்களுக்கு வந்து நேரடியாகவும் மறைமுகமாகவும் ராஜமாதங்கியோட அருள் இருக்கு. வாட்டெவர் வேஸ், அது வந்து போன ஜென்மத்துல அவங்க ராஜமாதங்கிக்கு உபாசனை பண்ணியிருக்கலாம், இல்ல ராஜமாதங்கியோட தன்மையை வந்து அவங்க வச்சிருக்கலாம். அதாவது வந்து ராஜமாதங்கியோட குவாலிட்டிஸ் அவங்களுக்குள்ள நேச்சுரலா இருக்கும். ஸோ அந்த அட்ராக்டிவ் பவர் இருக்கும், அந்த அட்ராக்டிவ் நேச்சர் இருக்கும், அட்ராக்ஷனுக்கான தாட்ஸ் இருக்கும், அந்த அட்ராக்ஷன் குவாலிட்டிஸ் இருக்கும் உங்களுக்குள்ளார. ஸோ இந்த ஒரு தன்மையை நீங்க ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ராஜமாதங்கியோட உபாசனையை நீங்க வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்க இதை புரிஞ்சுக்கணும். She is the attractive power of Rajarajeswari, attraction force. இந்த பிரபஞ்சத்துல இருக்க எல்லா அட்ராக்ஷன் ஃபோர்ஸுக்கும் ராஜமாதங்கி தான் ஆதாரம். அப்போ இன்னொன்னு இருக்கு, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ். ஃபர்ஸ்ட் அட்ராக்ஷன் நான் சொன்னேன், second leadership qualities, third arts, fourth வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா மேனிஃபெஸ்டேஷன் பவர். நாலு டைமென்ஷன் இருக்கு உங்களுக்கு. என்னென்ன சொன்ன உங்களுக்கு? ஃபர்ஸ்ட் அட்ராக்ஷன், வசிய சக்தி. இன்னொன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லீடர்ஷிப். தேர்டு உங்களுக்கு வந்துட்டு
ஸ்போர்ட்ஸா?
ஆ இல்ல ஆர்ட்ஸ், ஆர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட இதுல. ஃபோர்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் பவர். இன்னொரு டைமென்ஷனும் இருக்கு ராஜமாதங்கிக்கு. ஃபிஃப்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா she is the domain, அவ்வளவுதான் வந்து மந்த்ரா தான் அவளோட டொமைன். ஸோ மந்திரத்துல நீங்க வந்து தேர்ச்சி பெறணும் அப்படின்னா ராஜமாதங்கி வழிபடாம நீங்க மந்திரத்துல தேர்ச்சி பெறவே முடியாது. ஏன்னா ஏற்கனவே சொன்ன வாக்கு சக்தின்னு சொன்ன உங்களுக்கு வாக்குவாதினியா இருக்கான்னு. அப்போ வாக்கு சக்தி உங்களுக்கு இருக்கும். அப்போ வந்துட்டு மந்திரம் வந்து உங்களுக்கு நல்லா வரணும், மந்திரம் வந்து உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னு நீங்க ராஜமாதங்கியை தொடாம நீங்க வந்து வேலை செய்ய வைக்க முடியாது. அப்போ மாதங்கி உபாசனா வந்து இந்த தேவைப்படும். மாதங்கி உபாசனையில வந்து சில சூட்சமங்கள் இருக்கு. நீங்க வந்து அவளோட மந்திரத்தை, அவளோட சக்தியை நீங்க சித்தி அடையிறதுக்கு சில சூட்சமங்கள் இருக்கு. அதை நான் வீடியோஸ்ல சொல்ல முடியாது. நீங்க வந்து தனிப்பட்ட முறையில எங்கிட்ட கூப்பிட்டு தான் கேட்கணும். ஆனா இந்த வீடியோல நான் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லலாம். எடுத்துக்கிட்டோம்னா ராஜமாதங்கியை எடுத்தவங்க நாலேஜ், புகழ், ஃபேம் இதெல்லாம் அச்சீவ் பண்ணுவாங்க. நிறைய பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ராஜமாதங்கியோட சாதனா வந்துட்டு நிறைய சீக்கிரட்டா பண்ணுவாங்க. என்னன்னா வந்து புகழ் அடையணும், இது அடையணும், நிறைய அட்டென்ஷன் கார்னர் பண்ணுவாங்க. ஆனா என்னன்னா வந்து அவங்களுக்குள்ள இருக்க கிரீட் அவங்கள சும்மா விடாது. அதை வந்து தவறான விதத்துல பிரயோகிச்சு அவங்க வாழ்க்கையை அவங்க அழிச்சுக்குவாங்க. அந்த மாதிரி ஆட்கள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறித்தனமா உபாசனை பண்ணக்கூடிய சக்தி இருந்தும் கடைசியில ராஜ மாதங்கி, மாதங்கியோட தெய்வம், மாதங்கியோட ரூபங்களை உபாசனை பண்ணி நிறைய பேர்த்த இழுத்ததுக்கு அப்புறம் அவங்க நிறைய தவறான விஷயங்களுக்கு அதை பிரயோகப்படுத்தி அவங்களையும் அழிச்சு நிறைய பேர்த்துக்கும் பிரயோஜனம் இல்லாம போயிடுவாங்க. இதனால நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, ராஜமாதங்கி வழிபடுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் நாலேஜ், நாலேஜ் கெயின் பண்ணுங்க. நாலேஜ் கெயின் பண்ணி ப்ராப்பரா உங்க லைஃப்ல ராஜமாதங்கி நல்ல விஷயத்துக்கு பிரயோகிச்சு உங்களுக்கும் மத்தவங்களுக்கும் நீங்க நல்ல விதமா வாழ்வீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு ராஜமாதங்கியோட மந்த்ரா கொடுக்குறேன். இது வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ராஜமாதங்கியோட மூல மந்த்ரா கிடையாது, இது ராஜமாதங்கியோட காமனான மந்த்ரா. அதாவது வந்து ஒரு ஹாஃப் வெர்ஷன் மாதிரி, மூல மந்திரத்தோட ஹாஃப் வெர்ஷன், ஃபுல் வெர்ஷன் வேற. இன்னொன்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு படிநிலை இருக்கு மூல மந்திரத்துல. எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து மூணு வெர்ஷனா இருக்கு. இந்த மூணு வெர்ஷன்ல உங்களுக்கு ஒரு வெர்ஷன் ஆஃப் மந்த்ரா நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா?
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராஜ மாதங்கை நமஹ. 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 இதா ராஜ மாதங்கியோட மந்திரம். இது வந்து மூல மந்திராவோட ஷார்ட்டர் வெர்ஷன். இது ஒரு ஃபுல், அதாவது வந்து இதை விட வந்துட்டு ஒரு ஹையர் கிரேடர் ஆஃப் மூல மந்திரா இருக்கு. அதாவது வந்து இன்னொரு மூல மந்திரா இருக்கு, அதாவது வந்து ஃபுல் வெர்ஷன் மாதிரி. உங்களுக்கு வந்து ரெண்டு லெவல் ஆஃப் மூல மந்திரா இருக்கு இதுக்கு மேல. இதுக்கு வந்துட்டு நீங்க அவங்களுக்கு படிப்படியா தான் தீட்சை கொடுப்பேன். பட் ஃபர்ஸ்ட் இதை வந்து உபாசனை பண்ணுங்க. யாராவது எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ராஜமாதங்கியோட அனுபவமும் ராஜமாதங்கியோட அனுகிரகமும் கிடைக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க இந்த மந்திரா வந்து உபாசனை பண்ணுங்க. இந்த மந்திரா உபாசனை பண்ணி நீங்க வந்துட்டு அவங்களோட அனுகிரகத்தை வாங்கினதுக்கு அப்புறம் மேல்படி மந்திரங்கள் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். அது நீங்க நேர்ல தான் வந்து தீட்சை வாங்கணும். ஏன்னா எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பின்னாடி இருக்க தாத்பரியங்கள் நான் உங்களுக்கு விளக்கணும். ஒரு ஒரு ரூபத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கு எந்த ரூபம் சூட் ஆகும்னு ஒண்ணு இருக்கும். நீங்க வந்து எல்லாத்துக்கும் எல்லா ரூபமும் சூட் ஆகிற மாதிரி ராஜமாதங்கியும் எல்லாத்துக்கும்லாம் சூட் ஆக மாட்டாங்க. அவங்க நாலேஜுக்கு அதிபதியா இருக்கலாம், ஆனா வந்து அவங்க கிரியேட்டிவ் ஃபீல்டுக்கான அதிபதி. அப்படிங்கிற போது கிரியேட்டிவ் ஃபீல்டுல இல்லாம ரொம்ப மெக்கானிக்கலா இயங்கக்கூடியவங்க ராஜமாதங்கி வழிபட முடியாது. அப்ப நீங்க உங்களுக்கு எந்த தெய்வம் வந்து யாருக்கு சூட் ஆகுங்கிறது இருக்கு. ராஜமாதங்கி எல்லாத்துக்கும் சூட் ஆக மாட்டாங்க, மாதங்கேஸ்வரி எல்லாத்துக்கும் சூட் ஆக மாட்டாங்க. லைக் தசமகா வித்யா எல்லாருமே தான், எல்லாத்துக்கும் எல்லா தசமகா வித்யாவும் சூட் ஆக மாட்டாங்க. ஒரு சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா தசமகா வித்யாவும் ஜெபம் பண்றதுக்கு பிறந்திருப்பாங்க. ஆனா ஒரு சில பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒரு சில தசமகா வித்யா மட்டும் தான் அவங்களால எடுக்க முடியும். அப்படிங்கிற போது நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல அறிவுரை இதுதான். தசமகா வித்யால இருக்கிற மாதங்கி வந்து நீங்க உபாசனை பண்றீங்கன்னா நல்லா உபாசனை பண்ணுங்க. நீங்க வந்து அதை நல்ல விஷயங்களுக்கு பிரயோகப்படுத்துங்க. இதுதான் வந்து ராஜமாதங்கியோட ஸ்டார்டிங் லெவல் மந்த்ரா. அதை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நீங்க மேல்படி இருக்கிற மந்த்ராக்களை வந்து ஜபம் பண்றதுக்கு என்கிட்ட நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. ராஜமாதங்கியோட தாத்பரியத்தை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ராஜமாதங்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பதினாறு செல்வங்களையும் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அந்த அட்ராக்ஷன் ஃபோர்ஸ் கொடுப்பாங்க, நாலேஜ் கொடுப்பாங்க, மந்திர சக்தி கொடுப்பாங்க, மேனிஃபெஸ்டேஷன் பவர். உங்களுக்கு ராஜமாதங்கி எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது விதமான பவர் இருக்கு. இந்த ஒன்பது விதமான பவரும் அடையிறதுக்கு இது வந்து அஸ்திவாரம் மாதிரி இந்த மந்திரம் நீங்க சொன்னீங்கன்னா. ஸோ மகாகணபதி மூல மந்திரம் சொல்லிட்டு பாலாவை சொல்லிட்டு ராஜமாதங்கி மந்திரத்தை நீங்க சொல்லணும். அப்பதான் அது வேலை செய்யும். நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. எடுத்தோடனே ராஜமாதங்கிக்குள்ள குதிப்பாங்க, அப்ப எதுவுமே வேலை செய்யாது. அப்புறம் வந்துட்டு கேட்பாங்க, நீங்க கொடுத்த ராஜமாதங்கி மந்திரா வேலை செய்யல. வேலை செய்யாது. ஏன்னா நீங்க மகாகணபதி மூல மந்திரம், பால மந்திரம், அதுக்கு மேல நீங்க ராஜமாதங்கி மந்திரம் சொன்னா தான் உங்களுக்கு வேலை செய்யும். அதனாலதான் நான் ஒரு ஆர்டர்ல வரேன். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மகாகணபதி கொடுத்துருப்பேன், அப்புறம் பாலா கொடுத்துருப்பேன், இப்ப ராஜமாதங்கி கொடுக்குறேன். எதுக்கு நான் உங்களுக்கு இந்த ஆர்டர்ல கொடுக்குறேன்னா அப்பதான் வந்து இந்த வேலை செய்யும் உங்களுக்கு. அப்ப இந்த இன்சைட்டோட நான் விடை பெறுகிறேன். நல்லா புரிஞ்சுக்குங்க, ராஜமாதங்கி மூல மந்த்ரா is very powerful. உங்க லைஃபே மாற்றக்கூடிய சக்தி இருக்கு. இதை ஜபம் பண்ணி பலன் பெறுங்க. அத்துடன் நான் இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். Thanks for வாட்சிங் this video guys. I will see the next video. Bye.